தாமும் நடிகர் விஜயை வைத்து படம் எடுத்தபோது சென்சார் தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டதாக தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி தெரிவித்துள்ளார்.
படத்துடைய பிரச்சனைகளுக்கு என்னங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதோடைய டீட்டெயிலாக தெரியாது. ஏன்னா இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏன் கொடுக்கலங்கிறத அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். எங்களுக்கு உண்மையாகவே அதை பற்றி தெரியல. நானே Vijay சார் வச்சு படம் பண்ணேன், அதே சென்சார் இஷ்யூஸ் எனக்கும் வந்துச்சு, நானும் ஃபேஸ் பண்ணேன். ஓகேங்களா? அது வந்து அது என்ன இண்டிவிஜுவல் பிரச்சனைங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால வந்து இதை வந்து நம்ம வந்து வேறு மாதிரி எடுத்துகிட்டு போனோன்னா அது கிடையாது சார். உண்மையாகவே அதில் எதுவுமே கிடையாது. இது படத்துக்குள்ளே இருக்கிற சீன் பிரச்சனைகள் இருந்திருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா அவங்க சும்மா வந்து ஒரு படத்தை வந்து நிப்பாட்டிட மாட்டாங்க சார். எனக்கு தெரிஞ்சு சென்சார் போர்டு சும்மாலாம் நிப்பாட்டிட மாட்டாங்க.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.